அண்ணா எந்த ஊர்லேருந்து வரிய?
நான் ஆர்எஸ் மங்கலத்துலேருந்து வரேண்ணா.
ஆர்எஸ் மங்கலம்னா எங்கண்ணா இருக்கு?
ஆர்எஸ் மங்கலம் ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு.
ராம்நாத் டிஸ்ட்ரிக்கு.
ஆமாம், இங்கேருந்து ஒரு நூற்றி அறுபது கிலோமீட்ரு.
அதிராம்பட்டினத்துலேருந்து எத்தனை கிலோமீட்ரு? நூற்றி அறுபது கிலோமீட்ரு.
ஆமாம் ஆமாம், யூடியூப்பில் பார்த்து அங்கே சொன்னாங்க.
அங்கேருந்து வந்து வாங்கிட்டு போறீங்க. எப்படி பார்த்தாங்களா? யூடியூப்பில் பார்த்தாங்கன்னு சொன்னாங்களா? சரி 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 சரி. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கும்.
எந்த ஊர்லேருந்து வரைய?
ஒரத்தநாடுண்ணே.
ஒருத்தன் அண்ணா.
ம்
அந்த இந்த நம்ம எம்ஐ கேட்டரிங் எப்படின்னா தெரியும்?
வீடியோ நம்ம விலாக்ஸ் பார்த்து பார்த்தேன்.
வீடியோ பார்த்து நான் தான் வீடியோ போட்டிருந்தேன்.
ஆமாம், பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
நான் தான் வீடியோ போட்டிருந்தேன். நல்லா இருந்துச்சா?
நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன்.
ஆ
நம்ம ஊர் பக்கம் அஞ்சு கோழி ரைஸ்லாம் கிடையாது.
ஆ ஆ
அதிராம்பட்டினம் மூலம் மேரேஜுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். சரி, வீடியோ பார்த்தோன்னு சரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
சரி, ஓகே.
நல்லா இருந்துச்சுன்னா நான் எல்லாத்துக்கும் சொல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சாப்பிட்டுட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த நம்பருக்கே ஃபோன் அடித்து குறை நிறைகளை சொல்லுங்கள்.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
என்ன இருந்தாலும் ப்ளஸ் மைனஸ் எதாக இருந்தாலும்.
ஓகே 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 ஓகே.
போன தடவை ஒருத்தவங்க வந்து தால்ச்சா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த தடவை நம்ம தால்ச்சா ஆட் பண்ணியாச்சு.
ஆமாம், அதை பார்த்தேன். முன்னாடி ஏழு கறி சோறுன்னு போட்டிருந்தீங்க, இப்போ எட்டு கறி ஆட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்து பத்திரமா போங்க.
சரி, ஓகே.
எதில் வந்து சரி, பார்த்து பத்திரமா போங்க.
பைக்கில் தான். சரி, ஓகே, thank you.
ஓகேண்ணா, thanks. நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ நல்லா இருக்கேன்.
சரி, எங்கேருந்து வரிய?
நான் ஆக்சுவலி வந்து மலேசியாவில் இருக்கேன்.
ஆ
எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது.
ஆ ஆ
ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு ஆசை. சரி, அதான் அப்புறம் உங்கள் ஃபே இதில் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். சரி, அதை வச்சு தான் ஆர்ட்ரு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருபத்தஞ்சாந்தேதி பயணம்.
ஆ
சரி, அதுக்கெல்லாம் ஒரு தடவை சாப்பிட்ருவோம் அப்படின்னு.
ஆ ஆ எந்த ஊர் நீங்கள்?
நான் வந்து மேற்பனைக்காடு,
மேப்பனை கண்டா
பேராவூரணி பேராவூரணி பக்கத்தில் ஒரு எட்டு கிலோமீட்டர்.
பேர்ணாவணி பக்கத்து.
வேற ஒரு பக்கத்து எட்டு கிலோமீட்டர்.
ஆ ஆ
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
சாப்பாடு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
சரி, ஓகேண்ணா.
ஆ ஆ
அவரு ஏற்கனவே வாங்கியிருக்காப்புல, ஆசைப்பட்டாப்புல, சரி
ஆ ஆ சரிண்ணா.
சரி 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 சரி, ஓகே.
வாங்கலான்னு வந்தான்.
சாப்பிட்டு வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் அடித்து சொல்லுங்கள், குறை நிறைகள் சொல்லுங்கள்.
அதான். ஆ சரிண்ணா. ஆ ஆ ஓகேண்ணா.
சரி, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
தேங்க்ஸ்ண்ணா. ஓகே ஓகே.
ம் சரிங்க.
வலைக்கம்.
நல்லா இல்லாக்கா?
ஆ நல்லா இருக்குங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஆ கட்டுமாடியிலேருந்து வரும்.
கட்டுமாடி அதெல்லாம் மட்டும் எத்தனை கிலோமீட்ரு?
முப்பது கிலோமீட்ரு.
முப்பது கிலோமீட்ரு. அங்கேருந்து வந்து வாங்குறீங்க எட்டு கறி சோறு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு சாப்பாடு.
ஒரு சாப்பாடா ரெண்டு சாப்பாடா? ரெண்டு சாப்பாடு. சரி, இதில் எப்படி நீங்கள் பார்த்தீங்க எங்கள் எம்ஐ கேட்டரிங்?
ம் அந்த பே இதில் பார்த்தேன், யூடியூப்பில்.
யூடியூப்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி, நான் தான் போட்டேன்.
ஆ சரி
ஓகே. மேலே மேலே நம்ம அடுத்தடுத்து ஆர்டர் பண்ணுவோம்.
சரி, நல்லது.
சாப்பாடு நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு அந்த நம்பருக்கே ஃபோன் அடிச்சு நல்லா இருந்துச்சு குறை நிறைகள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ கவலைப்படாதீங்க. ஆ நல்லது நல்லது நல்லது.
ப்ளஸ் மைனஸ் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஆ சரி.
சில அடுத்த தடவை, ஏன்னா போன தடவை வந்து தால்ச்சா இல்லை, தால்ச்சா வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அந்த பக்கம் தான்.
அந்த தடவை தால்ச்சா நம்ம ஆட் பண்ணியாச்சு.
சரி சரி, நல்லது.
குறை நிறைகள் சொல்லிக்கலாம். ஜஸாக்கல்லாஹ்.
Okay okay.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
சரி, எந்த தெருலேருந்து இருக்க வரியா?
நான் மதுக்கூர்லேருந்து வர்றேன்.
மதுக்கூர்லேருந்து வரையலாம். மாஷா அல்லாஹ். இப்போ எப்படி பாய் பார்த்தியா?
நான் வ உங்கள் பாய் எப்போதும் வந்து வாங்கிட்டு போகிறது.
ரெகுலராக வாங்கிட்டு போயிடலாம்.
ரெகுலராக வந்து நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்குமாங்க? சரி சரி, ஓகே ஓகே. எத்தனை பார்சல் வாங்கிட்டு போறியா?
ரெண்டு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன்.
ரெண்டு வாங்கிட்டு போறியா? ஒரு ரெகுலராக வருவியா?
ஆ, வருவேன்.
இங்கே நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். சரி.
மதுக்கூர் இஎஸ்எம் கேபிளில் காக்கா பழக்கம் இருக்குது.
ஆ ஆ சரி, ஓகே ஓகே.
சமையலுக்கு வருவாப்புல. அப்படி பழக்கம். சரி, ஓகே.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம ஊர் அதிராம்பட்டினம் எம்ஐ கேட்டரிங் சர்வீஸ்லேருந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எட்டுக்கறி சோறு ஆர்டர் எடுக்கிறதா சொல்லியிருந்தோம். அந்த எட்டுக்கறி சோறில் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, நெய் சோறு, தாளிச்சா, தேங்காய் பால் ரசம், மட்டன் கிரேவி வித் மட்டன் நானூறு கிராமோட வரும். ஸ்வீட்டு, அதாவது கோதுமை ஸ்வீட்டு, கத்திரிக்காய் பச்சடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே சேர்ந்து ஒரு எட்டு கறி சோறாக வந்து நம்ம ஆர்டர் எடுத்திருந்தோம். அந்த ஆர்டரு ஒரு நூறு ஆர்டருக்கு மேலே வந்துருச்சு. அதில் நாற்பத்தி அஞ்சு ஆர்டர் கிட்ட பட்டுக்கோட்டையிலேருந்து மட்டும் புக் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து ஆர்எஸ் மங்கலம்ன்ற ஒரு ஊர், அதாவது ராம்நாடு டிஸ்ட்ரிக்டில் இங்கேருந்து ஒரு அதிராம்பட்டினத்துலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்ரு அங்கேருந்து வந்து ஒரு நாலு சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க. அது யூடியூப்பை பார்த்து வாங்கிட்டு போனாங்களாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நம்ம வந்து ஆர்டர் எடுக்கலான்னு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வரக்கூடிய தீபாவளி ஆர்டர் வந்து நம்ம தஞ்சாவூர் வரைக்கும் டெலிவரி பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் வந்து உங்களுக்கு நான் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சென்னையில் ஒரு பெரிய ஈவெண்ட் மாதிரி நடத்துகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அந்த ஈவெண்ட் எப்போ நடத்த போகிறோம், எங்கே நடத்த போகிறோம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் தரேன். அப்டேட் வேணுங்கிறவங்க அப்டேட்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
தால்ச்சா வைக்கின்ற
வாயை தொடச்சி விட சொல்லு. என்ன சரியா? வாயை தொடச்சு தோசை ஒன்று ஊற்றி
விட்டுவிடு அப்படியே என்னைய மட்டும் சிரிக்கிறாரு அவன் அவங்க அது வச்சு மூலையில் வச்சுக்கலாம்.
பார்த்துக்க. இனிமேல் சோறுலாம் ஆக்க முடியாது. பல விரண்டா அவனை அடிப்பேன்.
எடுத்துடவா?
கொண்டா துண்டு தான் துண்டு.
துண்டுதான் துண்டாரு துண்டுதான். அதே ஊற்றி கூட அதே அவங்க துண்டை தாங்களேன், துண்டை தாங்க. இந்த எடுப்போம். கோழியில போட்டு அடிக்கிறோம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே சொல்கிறேன்.
இதுக்கப்புறம் நெய் ஊற்றிடல சச்சா, அவ்வளோதான்.
ரெண்டு இருக்குப்பா, ஒன்று தான் ஊற்றுவாங்க எனக்கு. இதுக்கு மேலே ஊற்றுறது
ம் இல்லை விடுமா.
போடும்போது தூக்கி விடுவோம் சோத்தை.
ம்
இல்லாம குடும்பம்ப்பா, அரிசி ஊற வச்சாச்சு, தாளிச்சாச்சுப்பா.
குடும்பம் பெரிய குடும்பம்.
அதே ஷிஃப்ட்டு அதே மாதிரி போடுங்க. அந்த மாதிரி
ஆ
ஒரு மணி நேரம் பிரச்சனை இல்லை.
சரி, கறி சொல்லு. கா காசு எதுனா இருபது பேருக்கா
எல்லாம் இஸ்லாம் சொல்லுங்க.
எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க.
ம்
ஒரு ஆறு கிலோ கறி சொல்லி விடு. இஞ்சி பூண்டை ஒழிச்சு.
ஆமாம். நான் இது கொஞ்சம் வாங்க.
ஆமாம்,
கத்திரிக்காய் அவ்வளோ இடத்துல சிங்கப்பூரில் உள்ள முதலாளி வந்துடுவான் அடிக்க.
ஏன் எக்ரிமெண்ட் கையெழுத்த.
தூக்கி தூக்கி வாங்க.
ஏ கொஞ்ச நேரம் இருங்க. ஏ அது அருமை வண்டியப்பா. ஒரே அஞ்சு கிலோ பல்லாரி கொடுத்து விடு. ஆ வேற என்ன? இப்படி கட்டாது இவனை மடிச்சு விடு. மடிச்சு விடு. ஜுபைர் நம்ம இவ்வளோ நாள் சாப்பாடாக்கணும்ல, ஒரு சாப்பாட்டு கூட ஈடு இல்லை.
ம்
இன்னைக்கு எப்படியாச்சும் ஜுபைர் கொஞ்சம். சரி இங்க வா இம்ரான், நான் சோறு போடுறேன்.
அந்த பிளேட்டை எடுங்க, சோறு போட்டு தட்டை எடு.
சூப்பர் சச்சா அப்படியே.
உங்களுக்கு வசதி இப்படி தரது இப்படி வசதியா? நான் இங்கிட்ட வந்து கட்டிக்கிறேன். ஆ இல்லை, இதில் போடுறது போடுறதுக்கு
ஆனா போதுமானு பார்த்துக்குங்க. ஆனா போதுமானு பார்த்துக்குங்க.
அம்ஜா அம்ஜா அங்கே வந்து ஆனம் போதுமானு கேட்க பார்த்துக்கோ பார்த்துக்கோ நாலு துண்டு.
வச்சா போதும். நாலு ஆ ஆ நாலு துண்டு வச்சு ஆனமா வச்சு விட்டு ஒரு ஒரு கரண்டி.
அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன்.
சஞ்சிதா ரசத்தை கட்டிட்டாமா?
ஆ ஆ ஆ
யாரோ ஒரு ஆளு ரசத்தை கட்டுங்கம்மா.
இல்லை, அதான் நேற்று
ரசத்தை கட்டுங்கம்மா.
போதும்க்கா போதும்க்கா, ஆனம் போதும்க்கா.
நீ ஒரு நாள் அவரோட நீ கோயிலுக்கு முன்னால அண்ணா நீங்க கல்லு கொல்லைன்னு கேளுங்க. அண்ணா கல்லு கொல்லைக்கு போற பாதைன்னு கேட்டாலும் எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்
உரைக்கிறது தான் எல்லாம். மேலே நாலு துண்டு கோழி வச்சுருங்க, பெருசு கலந்து வச்சு. ரசத்தை ஒரு ஆள் கட்டுப்பா.
இப்போ பாரு, பருவத்தையும் பாரு.
அதுதான்
கொஞ்சம் ஆணை ஊற்றிடுங்க.
ஆளை ஊத்துறதுல சின்ன கரண்டி ஒன்று எடுத்து வச்சுக்கணும். இல்லை கரண்டி கிண்ணம்
திரி விட்டு எடுக்கணும்.
இங்கே முட்டை இல்லையா?
முட்டையெல்லாம் இல்லைப்பா, முட்டை இல்லை.
முட்டை பிரியாணிக்குப்பா, அது வேற. இல்லை போட்டாதியாப்பா.
நாலு துண்டு கோழி வச்சு போட்டு மூடுங்கம்மா. கோழியை வச்சு மூடுங்கம்மா. கோழி ஒரு ஏ கோழி இதுல ஒரு தாளிச்சா வச்சு விடுப்பா. இதான் ஃபர்ஸ்டா.
நாலு துண்டு வச்சுருக்கீங்களாப்பா நீங்கள்?
இன்னொன்னு அவரும் வச்சிருக்காரு. ஏ அதுல தாளிச்சா ஒன்று வச்சு விட்டுருங்க. வயிற்று வச்சுட்டியா? தாளிச்சா வச்சு மூணு போடு.
சூப்பராக இருக்கு.
எல்லாம் அதுலயே இருக்கா ஆப்ஷன்லாம்?
இது ட்ரைபாடு தான் இது.
போன அடிச்சுக்கிட்டே இருக்கும். பத்து வாளியை ஏற்றுங்க முதல்ல. ஸ்கூலுக்கு முதல்ல பன்னெண்டு வாளி ஏற்றி விடுப்பா. வாளியை மட்டும் ஏற்றி சைடு அப்புறம் ஏற்றிக்கிறோம்.
அடுத்து என்ன? அடுத்து என்ன வைக்கணும்?
அடுத்தது வந்து கத்திரிக்காய் பச்சி.
நான் தொட மாட்டேன், நீனே போட்டு சோறு போட.
ஃபுல்லாக போட்டு போட்டோம். அதுக்கு வேற இல்லை.
பாருங்க, அப்புறம்
சோறு பத்தாதுப்பா. ஆட்ட ஆட்ட சோறு வந்துக்கிட்டே இருக்கேன்.
ஆரம்பத்தில் நெய் ஊற்றுனதுல அள்ளி விட நெய் தான் அப்படியே.
இருக்குது சொல்லியிருக்கிறேன்.
அம்மா தீச்சிடும். தேக்கி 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 அம்மா தீச்சி விடுவாங்க. இஸ்மாயிலை பாறாங்களா வந்து பார்ப்பாங்களாம். நேற்று நேற்று இஸ்மாயிலை போட்ட அம்மா தீச்சு விட்டாங்களா, அந்த மாதிரி தீச்சு விடுதான்னு பார்ப்பாங்களாம் இஸ்மாயிலப்பா.
ஓகே, போதும்.
அப்படியா
ம்.
ம்.
ம்.